இது கல்லாவா? இருக்கட்டும் இருக்கட்டும். என்னடா அது வியூ சரியில்லையே ஹோட்டல்ல. இது கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு. ஓகே.
ஏன் சார் இவ்வளவு இடத்த விட்டுட்டு இங்க வந்து உட்காருங்க?
ம், அதுவா சார், வாஸ்து பிரகாரம் வடக்க பார்த்து உட்கார்ந்தா தான் வகத்துக்குள்ள இறங்குறோம் சமிக்கும்.
ஓஹோ, என்ன சாப்பிடுறீங்க?
ம், உங்ககிட்ட என்ன இருக்கு?
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன்.
அப்படியா? கண்டிப்பா.
கண்டிப்பா.
பர்கர் இருக்கா?
வல்கரா?
வல்கர் இல்லையா, பர்கர் பர்கர் இல்ல.
அதெல்லாம் இல்லைங்க.
பிஸா இல்ல.
இல்லைங்க.
சிக்காங்கொக்கா இல்ல.
உங்க அக்காவா?
சைனீஸ் புட்டியா அது இருக்கா?
ஓஹோ, இல்லைங்க.
இல்ல. டக்கிலோ இல்ல.
இல்லைங்க. இல்ல.
ஸ்பிரிங் ரோல் இல்ல.
இல்லைங்க.
கபாப்
பாப்பா இல்லைங்க.
இல்லையா? என்னையா நீ என்ன கேட்டாலும் தர்ற, என்ன இப்ப எது கேட்டாலும் இல்லைங்கிற. சரி, இப்ப உன்கிட்ட என்ன இருக்கு?
இட்லி, வடை, தோசை, பொங்கல்.
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும். அதை செய்ய பாருங்க. ஓட்டலாம் ஹோட்டல். சரி, இப்ப உன்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை பூரா ரெவண்டு செட்டா கொண்டாந்து அடுக்கு போ.
ஆ சரிண்ணே.
தொழில டெவலப் பண்றதுக்கு யோசிப்பாங்களா? நாங்களாம் எவ்வளவு யோசிக்கிறோம். என்ன
ஒண்ணு இல்ல.
ஏன் இவ்வளவு கிட்டத்துல வந்து பாத்துட்டு போறான்? அது சரி, நம்மளை பத்தி கேள்விப்பட்டிருப்பேன்.
முதலாளி, அந்த உக்காந்துருக்கானே அவன் ஒன்னா நம்பர் ஃப்ராடு. அது மட்டும் இல்ல, அவன் ஃபேமஸ் களவாணி பையன். அவன் பேரு தான் அலாட்டு ஆறுமுகம். அப்படியா? ஆமா. அவன் கேட்கிற ஐட்டம் எல்லாம் ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுண்ணே. நாம தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
டேய், எல்லா கேமரா அவன் பக்கம் திருப்பு.
அட, நம்ம ஹோட்டல்ல ஏதுன கேமரா?
டேய், நம்ம கண்ணு தான்டா கேமரா.
ஓஹோ,
எல்லாரு கண்ணையும் அவன் மேல போக்கஸ் பண்ணுங்கடா. அவன் நம்ம கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலாம்னு பாத்துடலாம்.
நான் ஆர்டர் கொடுத்துட்டு வரேன், நீங்க அப்படியே போக்கஸ் பண்ணிட்டே இருங்க.
என்ன எல்லாரும் நம்மளே குறுகுறுன்னு பாக்குறாங்க? ஓஹோ, கடையே அலாட்டா இருக்கா? டேய், இந்த ஆர்வம் விளையாட்டா இருந்தாலும் எனி டைம் அலாட்டா இருப்பான்டா. இப்ப பார்.
ஏய், கரண்ட் வந்துச்சு, கையெடு.
ஏண்டா இலக்கிட்டு தப்பிச்சு போயிட்டானடா.
அப்பாடா, நல்ல வேலை முதலாளி, பண்ட பாத்திரம் எல்லாம் அப்படியே இருக்கு. தின்னுட்டு மட்டும் ஓடிட்டா சந்தோஷப்பட்டுங்க.
நல்ல வேலைடா, நம்ம போக்கஸ் கரெக்டா இருந்தனால புரோட்டாவோட போச்சு. நம்ம யாரு?
ஐயோ,
மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு. உசுர வெறுத்து கரண்ட் பெட்டியில கை வச்சதுக்கு நல்ல கலெக்ஷன். டே அலாட்டு ஆறுமுகம், இருட்டுல உனக்கு நல்ல கண் பார்வையும் திருட்டுல உனக்கு நல்ல மூளை இருக்க வரைக்கும் உன்னை எவனும் அசைக்க முடியாதுடா. தைரியமாறா, தைரியமாறா, தைரியமாறா.